ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சிம்மராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் பதினாறாம் தேதி வரை சொந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்றிருக்கின்றார். நான்காம் தேதிக்கு நான்காம் தேதிக்கு பிறகு ரெண்டு பதினொன்று கூடிய புதனுடைய சேர்க்கையால் அவர் பலமடைகின்றார். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஏழு கூடிய சனி பகவானும் உங்கள் ராசிக்கு நிரந்தர பகைவருமான சனி பகவான் ஏழிலே ஆட்சி பெற்று வக்ரம் அடைந்து நேரடியாக உங்களுடைய ராசியும் ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் பார்ப்பதினால் போட்டி, போராமை, வம்பு, வழக்குகள், தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு எதிரி தொல்லை, உடல் நலிவு, கடன் தொல்லை என்று பலவிதமான சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் இப்படிப்பட்ட சூரியன் செவ்வாய் சம்பந்தம் உங்கள் ஜாதகத்தில் இல்லாமல் இருந்தால் மேலே சொன்ன மேலே சொன்ன தீய பலன்கள், கெட்ட பலன்கள் எதுவும் உங்களை அண்டாது என்று நம்பலாம். மாறாக இருந்தால் ஏதோ ஒரு வகையில் சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கும் ராசிநாதனுக்கும் கிடைப்பதனால் மேலே சொன்ன சங்கடங்கள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். இந்த பலன்களெல்லாம் பதினாறாம் தேதி வரை கட்டாயம் தொடரும். பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் ரெண்டிலே வருவார். அப்போது உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து ஐந்து கூடிய குரு பகவானுடைய பார்வையும், ஐந்து எட்டு கூடிய குரு பகவானுடைய பார்வையும், ஐந்து ஒன்பது கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் ராசிநாதனுக்கு கிடைப்பதினால் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் எட்டு பலன் முழுமையாக மாறும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் கிடைக்கும். குறிப்பாக இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ராசியில் இருக்கக்கூடிய புதன் ரெண்டிலே உச்சமடைவார். புதனாதித்ய யோகமும் உண்டாகின்றது. குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் அற்புதமாக வே அற்புதமாக இருக்கும். மாத பிற்பகுதியில் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். மாத ஆரம்பத்தில் சங்கடங்கள் இருந்தாலும் அந்த சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தெய்வ வழிபாட்டின் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். மாத மாத பிற்பகுதியில் சாதனை படைப்பீர்கள் என்பதே september மாத பலன்கள். ஒன்றாம் எட்டு பலன்கள் அற்புதமாக இருக்கின்றது. மாத பிற்பகுதியில் சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் நான்காம் தேதி வரை பன்னெண்டிலும் பிறகு உங்களுடைய ராசியிலே ராசிநாதனுடன் இருக்கின்றார். அதனால் குடும்பத்தில் தனப்பிராப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் இருக்கும். இருந்தாலும் புதனுக்கு சனி நட்பாக இருந்தாலும் சூரியனுக்கு பகை என்ற காரணத்தினால் அவருடன் சேர்ந்து சனியினுடைய பார்வையை வாங்குவதினாலும் குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனையோ அல்லது ஏற்கனவே ரெண்டு ரெண்டாம் வீட்டிலே ராகுக்கு அது சம்பந்தம் இருக்கின்றது. குரு மூணு பத்து கூடிய சுக்கிரனும் அங்கு நீசமடைந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அங்கே பிரச்சனை இரண்டாம் வீட்டிலும் உள்ளது. ரெண்டாம் வீட்டு அதிபதியான புதனுக்கும் சனியினுடைய பார்வை கிடைப்பதினால் குடும்பத்தில் பொருளாதார நலிவோ அல்லது நிம்மதி இல்லாமலோ உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற ஈடேறாமலோ அவரவர் வயதிற்கேற்ற கவலைகள் ஏதோ ஒரு வெளியே சொல்ல முடியாத ஊமை கண்ட கனவு போல் சங்கடங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட நிலைமை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ராசியிலே இருக்கக்கூடிய உங்கள் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் இரண்டிலே உச்சமடைவார். அப்போது யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு செவ்வாயினுடைய பார்வை வாங்குவதனால் நிலைமை முற்றிலுமாக சீராகும். அங்கே ராசிநாதன் சூரியனும் இருப்பதினால் ரெண்டாம் வீட்டு பலன்கள் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். கடன் இருந்தால் அந்த கடனை முற்றிலுமாக அடைபடும் அளவுக்கு தனப்பிராப்திகள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. காரணம், ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே உச்சமடைந்து மட்டும் இல்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதே மிக விசேஷமாகும். மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். உங்களுடைய சொல்லுக்கே ஒரு செல்வாக்கு உண்டாகலாம். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவர் என்றும் நல்ல பெயர் உண்டாகலாம். நாணயஸ்தர் என்று உண்டாகலாம். உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் பலவிதமான காரிய வெற்றிகள் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு கட்டாயம் நடப்பதற்கு நடப்பதற்கு ரெண்டாம் இடம் ரெண்டாம் வீட்டிலே குடிகொண்டுள்ள புதனும் கட்டாயம் அருள் பாவார் அருளை அருள் அருள் செய்வார்கள் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிர பகவான். அவர் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே நீசமாக இருக்கின்றார். பதினெட்டாம் தேதி வரை அவருக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கின்றது. செவ்வாயினுடைய பார்வை கிடைப்பதனால் தர்ம கர்மாதி யோகமும் உண்டாகின்றது. இருந்தாலும் மூன்றாம் வீட்டிற்கு அவர் பன்னெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் இளையவர்கள் மூலமாக சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இளையவரிடத்திலும் நண்பர்களிடத்திலும் நீங்கள் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். தேவையற்ற பயணங்களையும் பதினெட்டாம் தேதி வரை நீங்கள் தள்ளி வைக்க வேண்டும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறும். ரெண்டிலே அவர் நீசம் தெளிந்து துலாத்திலே மூன்றிலே அவர் ஆட்சி பெறுவார். அப்பொழுது உங்கள் தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் குறை இருக்காது. எடுத்த காரியங்களை வெற்றி அடையும். இளைய சகோதரர் மூலமாக முழு அளவுக்கு நன்மையை எதிர்பார்க்கலாம். நண்பருடைய ஆதரவும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். அதனால் பலவிதமான காரியங்கள் நீங்கள் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அந்த வாய்ப்புகள் உண்டாகும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடையவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் பதினொன்றில் இருக்கின்றார். நான்காம் வீட்டை பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனால் நான்காம் வீடும் பலமடைகின்றது. இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் தன் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்தாலும் மாத பிற்பகுதியில் வீடு கொடுத்த புதனை அவர் பார்க்கின்ற காரணத்தினால் நான்காம் வீட்டிற்கு பலம்தான். அது மட்டும் இல்லாமல் முதலிலே சொன்னது போல குரு பகவானுடைய பார்வை பல வகையில் நான்காம் வீட்டிற்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக உடல் ஆரோக்கியம் உங்களுக்கும் சரி, உங்கள் தாயாருக்கும் சரி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து விற்பது வாங்குவது போன்ற விஷயங்கள் சுப செலவுகள் காத்திருக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படலாம். மாத பிற்பகுதியில் புதிய வாகனங்களோ புதிய சொத்துக்களோ அல்லது புதிய வீடுகளோ பலருக்கு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்ளும். அதற்கு கடனும் கிடைக்கும். அந்த கடன் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு காரணம் ஆறு கூடிய சனி பகவானுடைய பார்வையும் நாலாம் வீட்டிற்கு கிடைப்பதே அதற்கு காரணம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் மாத பிற்பகுதியில் அற்புதமாக அற்புதமாக படிப்பார்கள். மாத ஆரம்பத்திலே அவர்கள் படிப்பில் சற்று கவனக்குறைவாக இருக்கும். அவர்கள் நேர் சிந்தனையில் செயல்பட்டால் மாத பிற்பகுதியில் கல்வியிலும் சாதனை படைப்பார்கள். தாயாரின் மூலமாக தாயார் வர்க்கத்தின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் காத்திருக்கிறது என்பதே உண்மையாகும்.
உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். ஐந்தாம் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டை செவ்வாய் பார்ப்பதினாலும் ஐந்தாம் வீட்டு அதிபதி பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் ஐந்தாம் வீடு ஏதோ ஒரு வகையில் பலம் அடைகின்றது. அதனால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். செவ்வாயினுடைய பார்வை பல வகையான நன்மைகளை ஐந்தாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைந்திருக்கின்ற காரணத்தினால் பிள்ளை வகையில் கடன்கள் ஏற்படலாம். அந்த கடன்களாக நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அது அவரவர் வயதிற்கேற்றாற்போல் இளைய இளையவர்களாக இருந்தால் படிப்பு, வாலிப வயதிலாக இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்வது, தொழில் புரிவது போன்றவற்றை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். மாத பிற்பகுதியிலே உங்கள் மனம் மகிழக்கூடிய பலவிதமான நன்மைகள் நன் உண்டாகும். அது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய கனவுகளாகவோ அவர்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பார்த்து மனம் சந்தோஷப்படக்கூடிய அளவிலாக ஏதோ ஒரு வகையில் இருக்கலாம் என்பது உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறுக்குடையவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ஏழிலே ஆட்சி பெற்றும் வக்கரமாகவும் இருக்கின்றார். ஆனால் ஆறாம் வீட்டு அதிபதி ஏழிலே இருக்கின்ற காரணத்தினாலும் மாத பதினெட்டாம் தேதி வரை களத்திரக்காரன் சுக்கிரன் நீசமடைந்திருக்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிகள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சங்கடம். கணவன் வகையிலேயோ மனைவி வகையிலேயோ சுபகாரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அதற்கு காரணம் குரு பகவானுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீடான ஆறாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் கணவன் மனைவிகள் சுபகாரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. மாத பிற்பகுதியில் கணவன் வகையில் கணவன் மனைவிகள் சண்ட சங்கடங்களோ உட்பூசல்களோ எதுவும் இருக்காது. அப்படி இருந்தாலும் அதை ஒருவர் ஒரு மற மறைந்து மறந்து அனுசரியான அனுசரணையான முறையில் வாழ்வீர்கள் என்பது தெளிவாகும். அதற்கு களத்திரக்காரன் சுக்கிரன் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் போது உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலும் எந்த சங்கடங்களும் தம்பதிக்குள் வராது என்பதை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான். அவர் ஏழு ஆட்சி பெற்று வக்கரமாக இருக்கின்றார். நேரடியாக ராசியும் ராசியில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனையும் ஆரம்பத்திலே பார்க்கின்றார். கணவன் மனைக்குள் உடல்நல பாதிப்போ அல்லது கருத்து வேறுபாடுகளோ வரலாம். ஆறாம் வீட்டிற்கு சொன்ன பலன்கள் போல் எதுவாக இருந்தால் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் சிறிய விஷயம் பெரிய விஷயமாக ஆகிவிடும். உடல் நலத்திலும் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் மாத பிற்பகுதியில் நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுடைய முயற்சிகளும் கட்டாயம் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. சிம்மராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவானாகின்றார். அவர் பத்திலே இருக்கின்றார். எட்டிலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் எதிலும் விழிப்புடன் இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை கூடுமான அளவுக்கு தெரியாத விஷயங்கள் தவிர்க்க வேண்டும். இரவில் பயணங்களை தவிர்ப்பதும் உடல் நலத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்தும் செலுத்துவதும் வண்டி வாகனம் செல்லும் போதும் நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய் பகவான் ஆகின்றார். ஒன்பதாம் வீட்டிற்கு சனி பார்வை கிடைக்கின்றது. ஒன்பதாம் வீட்டு அதிபதி பதினொன்றில் இருக்கின்றார். புதிர்காரன் சூரியனை ஆரம்பத்திலே பதினாறாம் தேதி வரை சனி பகவான் பார்ப்பதினால் தந்தை தந்தையிடத்திலும் தந்தை உறவுகளிடத்திலும் சகோதர வர்க்கத்தினிடமும் நிதானமாகவும் அன்புடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சங்கடங்களும் சண்டை சச்சரவுகளும் வீண் விரோதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலர் தந்தை ஒருவரிடத்தில் பணம் கொடுத்துவிட்டு பணத்தை வாங்குவதற்கு சண்டை சச்சரவுகளும் விரோதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் வாய்ப்புகள் உள்ளதால் மிகவும் எச்சரிக்கையுடனும் விழிப்புடன் இருக்க வேண்டும். பதினாறாம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். ஒன்பதாம் வீட்டு அதிபதி பதினொன்றில் இருக்கின்ற காரணத்தினால் பதினாறாம் தேதிக்கு பிறகு தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். பிதர்ராஜ சொத்துக்கள் கிடைக்கும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் உண்டாகும். பலருக்கு புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். மாத பிற்பகுதியில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்களை கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ரெண்டிலே நீசமடைந்திருக்கின்றார். பத்திலே குரு பகவான் இருக்கின்றார். அவர் ஐந்து எட்டு குடையவராக இருக்கின்றார். எட்டு குடையவர் பத்திலே இருப்பது நல்லதல்ல. அதே வேளையில் ஐந்து குடையவர் பத்தில் இருப்பது பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவர் பத்திலே இருந்தாலும் வீடு கொடுத்த சுக்கிரனை அவர் ஆரம்பத்திலே பதினெட்டாம் தேதி வரை நேரடியாக பார்க்கின்ற காரணத்தினால் தொழில்துறையில் எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதனால் தர்ம கர்மாதி யோகமும் பத்தாம் வீட்டிற்கு உருவாகிறது. தொழிலதிபர்களுக்கு அதிகமான அலைச்சலும் திருச்சலும் கஷ்டமும் இருந்தாலும் லாபத்தில் எந்த விதமான குறைபாடும் தொழில் தேக்கங்களும் இருக்காது. அது ரோடோரம் கடை வைத்து வைத்திருப்பவர்கள் முதல் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வரை அனைவருக்கும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் கட்டாயம் பொருந்தும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பத்து குடையவர் மூன்றிலே ஆட்சி பெற்று இருப்பதனால் அதிகமான அலைச்சலும் அலைச்சலும் இருக்கும், பயணங்களும் உண்டாகும். அதனால் மூலமாக லாபங்களும் கட்டாயம் பெருகும். அரசாங்க பணியில் இருப்பவரும் தனியார் நிறுவனங்களில் இருப்பவரும் தனது தனது வேலையில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற விமர்சனங்களும் ஒரு சிலருக்கு பழிபாவங்களும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதால் கூடுதல் கவனத்துடன் செல்ல செய்ய செயல்பட வேண்டும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பலருக்கு பதவி உயர்வுகளோ அல்லது இடமாற்றங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதனாகின்றார். பதினொன்றிலே செவ்வாய் இருக்கின்றார். அவர் ஆரம்பத்திலே புதன் விரயத்திலும் பிறகு உங்களுடைய ராசியிலும் மாத பிற்பகுதியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு மூன்றிலே உச்சம் பெற்றிருப்பார். அவருக்கு குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதினால் பதினோராம் வீட்டை பொறுத்தவரை மாத பிற்பகுதியில் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம், மூத்த சகோதரால் பலவிதமான நன்மைகளும் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகளும் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்வதற்கு மாத பிற்பகுதியில் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சந்திரன். அவர் நான்கு கிரகம். பன்னெண்டை வைத்து பார்க்கும்போது தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. பண விஷயத்திலும் எச்சரிக்கையும் சிக்கனமும் கட்டாயம் அவசியம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். சிம்மராசிக்காரர்களுக்கு september மாத பலன் மாத முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி யோகமும் அதிர்ஷ்டமும் வெற்றியும் கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளும்.
இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சிம்மராசிக்காரர்களுக்கு சிவ வழிபாடும் லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடும் மிக மிக அவசியம். முடிந்த முடிந்தவர்கள் ஒரு முறை திருவானைக்கா சென்று ஜம்புகேஸ்வரரும் அகிலாண்டேஸ்வரரும் தரிசனம் செய்து வரலாம். முடிந்தவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தாயாரை தரிசனம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை கட்டாயம் தரும். முடிந்தவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு சென்று வரலாம். இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவப் படத்தை வைத்து வீட்டில் நெய் தீபம் ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.